ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இந்த வீடியோவில் கீழே திருப்பதியில் கொடுக்குற SSDTOKEN status, அப்புறம் ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதை உள்ள ஸ்டேட்டஸ், ஒரு திருமலையில் உள்ள அக்காமடேஷன் அதுக்கான ஸ்டேட்டஸு, அதுக்கப்புறம் திருமலையில் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத பற்றின விவரங்கள்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இது திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டு எதிர்த்தாப்புல இருக்கிற சீனிவாசம், அப்புறம் அலிப்பதி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே டோக்கன் கொடுக்குறாங்க. இரவு 2 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு 10,000 டிக்கெட்லேருந்து 12,000 டிக்கெட் வரைக்கும் அங்கே கொடுக்குறாங்க. அது மாதிரி அது முடிஞ்ச உடனே அடுத்த நாள் காலையில் தரிசனம் பார்க்குற மாதிரி, அதாவது இன்றைக்கி போய் டோக்கன் வாங்கினீங்கன்னா இன்றைக்கி நைட்டே ஒரு தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு 10,000 டிக்கெட்டு. அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சுன்னா மறுநாள் காலையில், நாளை காலையில் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஸ்லாட் போட்டு தான் கொடுப்பாங்க. அதில் ஒரு 7,000 டிக்கெட்லேருந்து 10,000 டிக்கெட் வரைக்கும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பிரித்து கொடுத்துட்ருக்காங்க. இது காலையில் 4:30 மணிக்கு இந்த ஸ்டேட்டஸ் எடுத்து பார்த்தாங்க. அப்போ எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்குள்ள ஸ்லாட்லாம் முடிஞ்சிருச்சு. அதாவது 6ஆம் தேதி ஸ்லாட்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து 7ஆம் தேதி ஸ்லாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 11,911 டிக்கெட்டு, கிட்டத்தட்ட ஒரு 12,000 டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. 4:30 மணிக்கு எடுத்தது இன்றைக்குள்ள ஸ்லாட்டு முடிஞ்சிருச்சு. நாளை காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கே 12,000 டிக்கெட் கொடுக்குறாங்க. அந்தளவுக்கு அதிகமாக இருக்குங்க. அது நேற்று வியாழக்கிழமை ஒரு பாதி டிக்கெட் தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க போல இருக்குது. நாளை காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு 12,000 டிக்கெட் இதில் இஷ்யூ பண்ண மாதிரி போட்டிருக்காங்க. மறுபடியும் ஒரு 5:30 மணிக்கு எடுத்து பார்க்கலாங்க. இது பாருங்கள், இது 5:30 மணிக்கு எடுத்தது. அப்போ பார்க்கும்பொழுது நாளைக்கு காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு 8,100 டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. கிட்டத்தட்ட 1 ஹவரில் 4,000 டிக்கெட்டு கிட்டத்தட்ட காலியாக இருக்குது. மூணு இடத்துலையும் டோக்கன் கொடுக்கறதுனால மூணு இடத்துலையுமே பக்தர்கள் இருக்காங்க போல இருக்குது. இன்றைக்கி ஒரு மணி நேரத்துக்குள்ளார 4,000 டிக்கெட்டு காலியாக இருக்குங்க. இப்போது அந்த 5:30 மணிக்கு எடுத்த ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது 8,100 டிக்கெட்டு நாளை காலையில் தரிசனம் பார்க்குற மாதிரி அவைலபிள் இருக்குங்க. இவங்க டிடியில் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்க. அதோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. கொடுத்துருக்காங்க பாருங்க இன்ஸ்டாகிராமில். இவங்க வந்து 1:30 மணிக்கு கொடுத்துருக்காங்க. 1:30 மணினா இன்றைக்கி கவுண்டர் ஸ்டார்ட் பண்ணவே இல்லைங்க. 2 மணி தான் கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால் இன்றைக்கி மொத்தமாக அந்த SSDTOKEN டோட்டலாக நீங்கள் எவ்வளோ கொடுக்குறாங்க அதில் டீட்டெயில் தெரியுங்க. அதில் நார்மலாக அவங்களும் 3 மணி 4 மணி தான் கொடுப்பாங்க. அதனால் மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. அப்போதைக்கு அவைலபிள் இருக்கிறது மட்டும் தான் காட்டும். பட் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2 மணிக்கு முன்னாடியே அந்த ஸ்டேட்டஸ் கொடுத்ததுனால இன்றைக்கி டோட்டலாக எவ்வளோ டிக்கெட்டு கொடுக்க போகிறாங்கன்னு டேட்டா இதில் தெரியுதுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத்தியானம் 3 மணிலேருந்து ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. இரவு 10 மணிக்கு இந்த தரிசனம் பார்க்குற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 12,000 டிக்கெட் கொடுக்குறாங்க. இன்றைக்கி தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு 12,000 டிக்கெட்டு. மறுபடியும் நாளை காலையில் பாருங்கள், 3 மணிலேருந்து 3 4 5 6ன்னு அது ஒரு 12,000 டிக்கெட்டு. மொத்தத்தில் ஒரு 24,000 டிக்கெட் இன்றைக்கி இஷ்யூ பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப அதிகமாக கொடுக்குறாங்க இப்போ. ஏன்னா ரொம்ப நாளாக அந்த மாதிரி கொடுத்தது கிடையாது. 7,000 10,000 டிக்கெட்டு 12,000 டிக்கெட் கொடுத்துட்டு இருந்தாங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு வேளைக்கு தான் டிக்கெட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. மறுநாள் காலை தரிசனம் பார்க்கறதுக்கு 3,000 டிக்கெட்லேருந்து அதிகபட்சமாக ஒரு 7,000 டிக்கெட் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்றைக்கி தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு 12,000 டிக்கெட்டு, அது மாதிரி நாளை காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு 12,000 டிக்கெட்டு. அதுவும் 4 ஹவர்ஸில் 3 மணி ஸ்லாட்லேருந்து 3 4 5 6ன்னு 4 ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அந்த 4 ஸ்லாட்லேயே 12,000 டிக்கெட் இஷ்யூ பண்ணுறாங்க.
இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நேரடியாக திருமலைக்கு போய் நேரடியாக போகிறவங்க கூட்டம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இங்கேயே டோக்கன் வாங்கிட்டு போவாங்க. அதனால் அங்கே போய் வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸில் மணிக்கணக்கில் உட்காந்துருக்கிறத தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கடுத்து ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதை ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ரீவாரி மெட்டில் இன்றைக்கும் வழக்கம் போல் 3000 டோக்கன் தான் கொடுக்குறாங்க. அதுவும் இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி கொடுக்குறாங்க. மத்தியானம் 12 மணிலேருந்து ஸ்லாட் போட்டு கொடுக்குறாங்க. 12லேருந்து சாயங்காலம் 6 மணிக்குள்ளாரே எல்லா டோக்கனும் கொடுத்துருக்காங்க. 6 மணிக்கு மேக்ஸிமம் டைம் அது. 6 மணி தரிசனத்துக்கு நீங்கள் ஒரு 5 மணிக்குள்ளே போனாலே 10 மணிக்கெலாம் வெளில வரலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் தான் இப்போதைக்கு இருக்குது. இந்த ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதை திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 17 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. இதுக்கு போய் சேர்றதுக்கு டிடிடியோட இலவச பஸ் இருக்குது. ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ்ஸில் டிக்கெட் வாங்கிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா ஷேர் ஆட்டோஸ் ஜீப்லாம் இடம் இருக்குது, அது வழியாகவும் போகலாங்க. இந்த கவுண்டர் வந்து காலையில் 6 மணி தான் திறப்பாங்க. அங்கேயே லக்கேஜ் கொடுக்கறதுலாம் இடம் இருக்குங்க. கீழே லக்கேஜ் கொடுத்துட்டு நீங்கள் நடந்து போய் மேலே லக்கேஜை கலெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் இதுலேயும் இங்கே அலிபிரி நடைபாதை மாதிரி இங்கேயும் இருக்குது. வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிங்க. இன்றைக்கி 3000 டோக்கன் கொடுக்குறாங்க. அது இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கடுத்தது திருமலையில் உள்ள அக்காமடேஷன் ஸ்டேட்டஸுங்க. சென்ட்ரல் ரிசப்ஷன் ஆஃபீஸ் அப்படிங்கிற CRO office, இதற்கான ஸ்டேட்டஸு. இங்கே வந்து நேரடியாக ரூம் எடுக்கலாங்க. இங்கே போய் திருமலையில் நீங்கள் ஆன்லைனில் எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நேரடியாக வந்து ரூம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இது. இங்கே டிக்கெட் வந்து இங்கே வந்து இந்த அக்காமடேஷன் எடுக்கிறதுக்கு தரிசன டிக்கெட் இருக்கணும்னு கட்டாயம் கிடையாதுங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. யார் வேணாலும் இங்கே எடுக்கலாம். க்யூ லைனில் நின்று இங்கே பதிவு பண்ணணும், அதுதான் முக்கியமான விஷயம். க்யூ லைனில் 200-300 பேர் லைனில் நின்னா கூட நீங்களும் போய் நின்னீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரத்தில் கண்டிப்பாக இது பதிவு பண்ணிட்டு வந்துடலாம். இது பதிவு பண்ணுறதுக்கு Aadhaar card xerox with phone number இருந்தால் போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இங்கே பேமெண்ட்லாம் கிடையாது. ஜஸ்ட் உங்களோட பேரை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. கையில் ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துட வேண்டியதான். அந்த ஸ்லிப்பில் ஒரு சீனியாரிட்டி நம்பர் இருக்கும். வெளியில் வந்தீங்கன்னா பெரிய பெரிய டிஸ்பிளே போர்டு இருக்கும். அந்த போர்டில் வந்து அந்த என்ன சீனியாரிட்டி போயிட்டு இருக்குன்னு அதில் பார்த்தாலே தெரியும். அதைப்படி நம்ம பார்த்து அதில் நம்ம கிளியர் அந்த போர்டை பார்த்தோம்னு வச்சிங்கன்னா நமக்கு உள்ள நம்பருக்கு இதுக்குள்ள டிஃப்ரெண்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். காலை நேரத்தில் 5 மணிக்கு இந்த கவுண்டர் திறப்பாங்க. 5 மணிக்கு நீங்கள் வந்து இங்கே லைனில் நின்னீங்கன்னா மேக்ஸிமம் 6 மணிக்கெலாம் வாங்கிட்டீங்கன்னா கூட 1 ஹவரில் திரும்ப ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அப்புறம் லேட்டாக லேட்டாக இந்த மாதிரி அதுவும் கூட்டம் அதிகமாகிடும். அதுக்கு தகுந்த மாதிரி 2 மணி நேரம், 3 மணி நேரம், 5 மணி நேரம் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது காலையில் 4:30 மணிக்கு எடுத்த ஸ்டேட்டஸு. அப்படி எடுத்து பார்க்கும்போது 50 ரூபா 100 ரூமில் 1011 ரூம் அவைலபிள் இருக்குங்க. 1011 ரூம் கோட்டா அவைலபிள் இருக்குது. அது எல்லாத்தையுமே ஒதுக்குறாங்க. ஆனால் 1000 ரூபா 1518 ரூமில் எதுவுமே அவைலபிள் இல்லைங்க. அது இந்த அதாவது விடிய காலையில் 5 மணிக்கு திறக்கும் பொழுது அவைலபிள் இல்லை. அதுக்கப்புறம் ரூம் அலாட்மெண்ட் கிடச்சதுன்னா மறுபடியும் இதில் அப்டேட் பண்ணுவாங்க. அது ரூம் இஷ்யூ பண்ணுவாங்க. நேற்று பகலில் கூட நேற்று 11 மணி 12 மணிக்கு மேலே 1000 ரூம் கிடச்சிது. மறுபடியும் அதை அப்டேட் பண்ணியிருந்தாங்க. 40 ரூம் அலாட் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொடுப்பாங்க. இல்லைன்னா 50 ரூபா 100 ரூம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு நேரடியாக போய் ரூம் எடுத்துக்கலாம். ஒரு விடிய காலையில் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஒரு 1 ஹவரில் உங்களுக்கு ஃபோனுக்கு மெசேஜ் வந்துடும். இந்த இடத்துல அலாட் ஆகிருக்கு, அது ரூம் நம்பர் என்னன்னு மெசேஜ் வந்துடும். நேரடியாக அந்த என்கொயரி ஆஃபீஸுக்கே போயிட்டு அங்கே போய் தான் பணம் கட்டுங்க. இங்கே ஒன்றும் வேலை கிடையாது. அதே இடத்துக்கு போய் நீங்கள் பணம் கட்டிட்டு திருமலையில் உள்ள சாமி தரிசனத்துக்கான ஸ்டேட்டஸுங்க அது. இது நேற்று 5ஆம் தேதி காலையில் 10 மணி அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக வந்து டிக்கெட்டு இல்லாமல் நேரடியாக தரிசனத்துக்கு வந்தால் 12 மணி நேரம் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க.
நேற்று நைட்டு ஒரு ஜெகநாத்னு ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தார். நான் வந்து டிசம்பர் 6ஆம் தேதி போக போகிறேன், அங்கே வந்து டிக்கெட் இல்லாமல் நேரடியாக போனால் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. ஆனால் நார்மலாக எப்படி இருக்குன்னா, இப்போ நான் 12 ஹவர்ஸ் தான் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு இப்போ ஆகிட்டு இருக்குங்க. சமயத்தில் 8 மணி நேரம் ஆகுது, சமயத்தில் 12 மணி நேரம் ஆகுது, சமயத்தில் 16 மணி நேரம் ஆகுது. இப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 10 மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். டிசம்பர் 6ஆம் தேதினா என்னங்க, நாளைக்கு இன்றைக்கி தான் 6ஆம் தேதி. நேற்று 5ஆம் தேதி வந்து 12 ஹவர்ஸ் சாமி தரிசனம் கொடுத்துருக்காங்கன்னா அப்போ இன்றைக்கி 6ஆம் தேதியும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தாங்க இருக்கும். பட் கீழே திருப்பதியில் கொடுக்குற SSD token ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டு இருக்கிறதுனால அதை வாங்கிட்டு தரிசனத்துக்கு போனால் நாளைக்கு காலையில் தரிசனம் பார்க்கலாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இன்றைக்கி பகலில் நீங்கள் போயிட்டு 12 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கறத விட இந்த மாதிரி டோக்கனை வாங்கிட்டு நேரடியாக போய் தரிசனம் பார்க்கறது ஓரளவு சுலபமான விஷயமா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதை வழியாக போனீங்கன்னா கண்டிப்பாக டோக்கன் கிடைக்குங்க. நேற்று கூட பகலெல்லாம் டிக்கெட் கிடச்சிக்கிட்டு தான் இருந்தது. கீழே திருப்பதியிலே டோக்கன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதைக்கு போகிறது கொஞ்சம் கூட்டம் குறையுங்க. ஏன்னா இங்கேயே டோக்கன் கிடைக்குதுங்கிறதுனால போக மாட்டாங்க. சப்போஸ் இங்கே க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா உடனே ஸ்ரீவாரி மெட்டு போனால் கிடைக்குமா அப்படின்னு அடுத்த ஆப்ஷனுக்கு போவாங்க. அதனால் மிஸ்டர் ஜெகநாதன் சொல்கிற நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதைக்கு போங்க. அங்கே போய் டோக்கன் வாங்கிட்டு இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்கலாங்க. அதுமாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை டிக்கெட்லாம் வாங்க வேணாம், நான் நேரடியாக தான் போய் தரிசனம் பார்க்க போகிறேன்னா தாராளமாக போகலாங்க. 24 மணி நேரம் கவுண்டருக்கு போகலாம். கவுண்டர் எப்போதுமே திறந்து தான் இருக்கும். இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா மேக்ஸிமம் 12 மணி நேரம் வரைக்கும் சாமி தரிசனத்துக்கு ஆகலாங்க. வாய்ப்பு இருக்காங்க, அதை யூஸ் பண்ணிங்க. மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.